நண்பர்களுக்கு பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதுக்கு வந்து கத்திரி போட்டிருக்கிறாங்க. கத்திரிக்கு வந்து நம்ம வந்து இப்போ சைனோ பாக்டீரியா இப்போ நம்ம கொடுக்குறோங்க, ஸ்ப்ரே பண்ணுறோம். ஏன்னா அது வந்து நிறைய சொத்தைகள் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம அறுத்துட்டு இருந்த முதல்லையே அந்த செடிக்கு வந்து இப்போ ஸ்ப்ரே கொடுக்கலான்ட்டு வந்து கொண்டு வந்திருக்கிறோங்க. இந்த பாருங்க, உள்ளே ஊற்றி வச்சுருக்கிறோம். இந்த பாருங்க, சைனோ பாக்டீரியா. இது முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட இப்போ இதை கண்டுபிடிச்சி ஒரு 10 வருஷம் 11 வருஷம் ஆயிடுச்சு. 10 வருஷம் முடிஞ்சு இது 11வது வருஷங்க. என்னுடைய 7 ஆண்டு கால தேடலில் தான் இதை கண்டுபிடிச்சனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய புதுசு புதுசாக எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சாணப்பாசி, அந்த பாசி, இந்த பாசின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த பாசியாக இருந்தாலும் இது சைனோ பாக்டீரியாங்கிறது வேற, அது வேற. ஒவ்வொரு பூஞ்சானும் ஒவ்வொரு இது மாதிரி வேலை செய்யுங்க. ஒவ்வொரு நுண்ணுயிரியும் அதுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யுங்க. அப்போ இன்னைக்கு எல்லாருமே வந்து அவங்கெல்லாம் யூடியூப்ல போட்டுட்டு இருக்காங்க, நாட்டு மாடே தேவையில்லை, நாட்டு மாடு இல்லாமல் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது 100% நாட்டு மாடு இல்லாமல் விவசாயம் எந்த காலத்துலையும் செய்ய முடியாது. அது வந்து இப்போ ரசாயன விவசாயம் செய்கிற மாதிரி தாங்க. நாட்டு மாடு இல்லாத விவசாயம் ரசாயன விவசாயத்துக்கு சமமான விவசாயம் தானுங்க. அதனால கம்பல்சரி நாட்டு மாடு இருந்தால் மட்டும்தான் இயற்கை விவசாயம் சாத்தியமானதுங்க. என்ன இன்னைக்கு நிறைய நண்பர்கள் கூப்பிட்டு கேட்குறாங்க, ஏனுங்க எது உண்மைங்க எது பொய்யுங்க, சாணப்பாசிங்க தான் சைனோ பாக்டீரியாவா அப்படிங்கிறாங்க. என்னுடைய கண்டுபிடிப்பில் வந்து நான் சொல்கிறது வந்துங்க சைனோ அது ஈஸி அப்படிங்கிறத சைனோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நம்ம எல்லாமே லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி ஆவணப்படுத்தி வச்சிருக்கிறோங்க. ஏன்னா எங்கிட்ட வாங்கிட்டு போனவங்க இன்னைக்கு பேரை மாற்றி வந்து சாணப்பாசின்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து அவங்க மனசாட்சிக்கு தான் தெரியுங்க அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாங்க. ஏன்னா அது முற்றிலும் அது மாதிரி நீங்கள் வந்து அதிலிருந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணையில அதோட தன்மை மாறிடுங்க, அதனுடைய கவுண்டு மாறும், அதில் வேற பூஞ்சானங்கள் உள்ள வருங்க. இது எல்லாமே உண்மைங்க. ஏன்னா நான் இது எல்லாமே ஆவணப்படுத்தி ஒரு 7 ஆண்டு கால தேடல தான் இது ஒவ்வொன்றும் ஆவணப்படுத்தி தான் வெளியில் நம்ம சொன்னோம். அது வெளியில் வந்து நம்ம என்னுடைய பயன்பாட்டுக்காக பண்ணிட்டு இருந்த ஒரு நண்பர் வந்து இது வந்து நல்லா இருக்குது, ஏன் நீங்கள் வெளியில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம அதை வெளியில் வந்து ஈஸி அப்படின்னு சொல்லி சைனோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுதான் உண்மைங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இல்லைன்ட்டா அதில் வந்து அந்த சாணப்பாசிங்கிறதுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நாட்டு மாடே தேவையில்லை, நாட்டு மாடு இல்லாமல் இந்த 1 லிட்டர் வச்சா விவசாயம் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அது முற்றிலும் தவறானதுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அது பல பக்க விளைவுகள் ஏற்படுத்துங்க. இன்னைக்கு எப்படி வந்து முதல்ல வந்து முன்னோர்கள் வந்து நம்ம ரசாயன விவசாயம் செஞ்சாங்க. ரசாயன விவசாயத்திலிருந்து பசுமை புரட்சி வந்ததுக்கப்புறம் விளைச்சல் கூடுது, நீங்கள் வந்து அதையெல்லாம் விட்டுருங்க இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எப்படி கொண்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த தன்மையும் சாணப்பாசிங்கிறதும் வேலை செய்யுங்க. ஏன்னா கம்பல்சரி நான் தயாரிச்சதுல வந்து கம்பல்சரி நாட்டு மாட்டு மோர் ஊற்றணும், குண்டு வெல்லம் போடணும், இளநீ ஊற்றணும். இதெல்லாம் ஊற்றினா மட்டும்தான் அது முழுமையான மல்டிப்ளை ஆகுங்க.
இல்லைன்ட்டா ஆகாது. ஏன்னா அது வந்து நான் கண்டுபிடிச்ச பாக்டீரியா, அதுக்கு உண்டான உணவுகள் கொடுக்கணும். கொடுத்தா மட்டும்தான் அது முழுமையான வேலை செய்யுங்க. இல்லைன்னா அது வேலை செய்யாது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு உணர்வு இருக்கிற மாதிரி தான் ஒவ்வொரு பாக்டீரியாவுக்கும் ஒவ்வொன்றும் இருக்குங்க. ஏன்னா அதில் வந்து ஒன்று உறக்க நிலைக்கு போயிருச்சுனாலும் ஒன்று வேலை செய்யாதுங்க. அப்போ அதோட தன்மை மாறி போயிடும். அப்போ நீங்கள் தொடர்ச்சியாக அதை நீங்கள் கொடுத்துட்டு இருக்கையில அந்த மண்ணில் பக்க விளைவு ஏற்படும். இப்போ எப்படி வந்து களையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக முதல்ல என்ன பண்ணாங்க, எல்லாம் களைக்கொல்லின்னு சொல்லி உள்ளே கொண்டு வந்தாங்க. அந்த களைக்கொல்லி அடிக்கையில் காடு சுத்தமாக இருந்தது, வரப்புகள் சுத்தமாக இருந்தது. இன்னைக்கு அந்த மண்ணு கெட்டு போச்சு, மண்ணு மலட்டு தன்மையாகி போயிருச்சுங்க. அப்போ அந்த மண்ணு மலட்டு தன்மையான மண்ணில் விவசாயம் பண்ணுறது சாத்தியம் இல்லாதது. அப்போ அதில் விளையக்கூடிய காயாக இருந்தாலும் சரி, கனியாக இருந்தாலும் சரி, எதை சாப்பிட்டாலும் இன்னைக்கு மனிதர்களுக்கு கேன்சர் வருது, கிட்னி போகுதுங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சாணப்பாசிங்கிறத வந்து நீங்கள் தொடர்ச்சியாக அதை உபயோகப்படுத்துனீங்கனால் கண்டிப்பாக அதனுடைய பக்க விளைவு வரும். சாணப்பாசிங்கிறது மல்லிகா மேடம் கண்டுபிடிச்சாங்கன்னு ஒருத்தர் நண்பர் எனக்கு சொன்னாங்க. அது எப்படின்ட்டா நிறைய யூடியூப்ல போடுறாங்க, ஏங்க இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி பிடிஎஃப் ஃபைல் எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சாரு. 500 ரூபா பணம் வாங்கினாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எனக்கு அனுப்பிச்சுட்டு கேட்டாங்க. அது வந்து அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சங்க. ஏன்னா மல்லிகா மேடம் கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த மல்லிகா மேடம் கண்டுபிடிச்சது ஏன், எதனால அவங்க வெளியில் விடாம அதை ஸ்டாப் பண்ணாங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுல ஏதாவது தொந்தரவுகள் இருந்திருக்கணும், அதனாலதான் அவங்க வந்து வெளியில விடாம இருந்திருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு விவசாயியும் அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து உண்மை ஊமையா நிற்கும், போய் தலைவிரிச்சாடுங்க. அது மாதிரி வந்து போலிகள் வந்து நிறைய உள்ள வந்துருச்சுங்க. போலிகள் உள்ள வரையில மக்களுக்கு உண்மை எது நன்மை எதுன்னு தெரியாதுங்க. நன்மை தீமையாங்கிறத ஆவணப்படுத்தி நீங்க ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் பயன்படுத்துங்க. இல்லைன்ட்டா உங்களுக்கு உங்களுடைய பணம் போய் உங்களுடைய மண்ணும் கெட்டு உங்களோட உடல் நலத்தையும் கெடுத்துக்குவீங்க. அதுக்காகத்தான் சொல்லிட்டு இருக்கு. அதனால வந்து சாணப்பாசிங்கிறது வேற, சைனோ பாக்டீரியாங்கிறது வேறங்க. அவங்க பேரை மாத்திக்கிட்டாங்க, அவ்வளவுதான். எதுக்காக பேரை மாத்தி எப்படி மார்க்கெட்டிங் பண்றாங்கிறது அது அவங்கவுங்களுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா சிவன் சொத்துங்கிறாங்க. சிவன் சொத்தை வந்து விற்க கூடாதுங்க. சிவன் சொத்துனா அதை இலவசமா கொடுக்கணும், அதுதான் ஒரு புண்ணியமே தவிரங்க. அதை வந்து 500 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு விற்கிறது தவறுங்க. அது வந்து அவங்களுக்கே வெளிச்சம். அதனால வந்து உண்மைத்தன்மையை நம்ம என்னைக்கும் பயணிக்கணும். ஒரு விவசாயி லாபத்தை நோக்கி வரணும். இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க லாபம் அடையணும். மீண்டும் மீண்டும் அதுல வந்து நட்டப்படக்கூடாதுங்க. அப்போ வந்து என்ன நினைப்பாங்க, நம்ம இதையவே பண்ணுங்க இது போதும் அப்படின்னு சொன்னோம்னா அது தவறுங்க. அவங்க அதே பண்ணாங்கன்னா அந்த பயிரினுடைய வளர்ச்சி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வந்து ஆரோக்கியமா வரும். அதுக்கப்புறம் அதுல தீமை என்னங்கிறத நான் வெளியில இருந்தா சொல்லலைங்க, நன்மை மட்டும் சொல்லியிருக்கேன், தீமையை சொல்லாம இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா அதுலயும் பக்க விளைவு இருக்கும். அதனால வந்து அதை தேவையெல்லாம் பயன்படுத்தாதீங்க. அதை ஆய்வு பண்ணி ஆவணப்படுத்தி அது உண்மைத்தன்மையாங்கிறது என்னென்னு பார்த்து அது உண்மையாக தயாரிச்சவங்ககிட்ட பார்த்து வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம இதுக்கெல்லாம் ஸ்ப்ரே கொடுக்குறோங்க.
இப்போ நம்ம ஸ்ப்ரே கொடுக்கல, இது வந்து பூக்கள் வந்து அதிகமாக எடுக்குங்க. நிறைய பூக்கள் வந்து அதிகமாக வரும். நம்ம வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம பஞ்சகவிய டாக்டர் சித்தர் நடராஜன் ஐயா வந்து அவருக்கு நம்ம இதை கொடுத்துருந்தோம். கொடுத்துருந்து அவர் பயன்படுத்தி பார்த்துட்டு அவரோட கத்திரி செடி அந்த சுவை அதெல்லாமே சொல்லியிருப்பாருங்க. நம்ம அதெல்லாமே நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த செடி எப்படி தளதளன்னு இருக்குது, அந்த பூக்கள்லாம் எப்படி பூக்கள்லாம் பூ எடுத்திருக்குது, அந்த ரோஸ் செடி, செம்பருத்திங்க, இது எல்லாமே அந்த வெண்டைங்க, யானை தந்த வெண்டை, இது எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருப்போம். அவர் பஞ்சகவிய சித்தர் ஐயா நடராஜன் டாக்டர் வந்து உங்களுக்கு எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் சொல்லியிருப்பார். அதனால நீங்கள் வந்து அதை பார்த்து தெளிவுபடுத்தி ஒவ்வொரு விவசாயியும் பயன்படுத்திக்கங்க. ஏன்னா உற்பத்தியாளர் ஒருத்தர் இருப்பாங்க, அது இடையில போலி பிராண்டு ஒன்று, இப்போ இன்னைக்கு ஒரு பிராண்டு கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சாங்கன்னா அதில் வந்து போலிகள் கொஞ்ச நாளில் போலி கம்பெனி ஒன்று வருது இல்லைங்களா, குறுக்கு வழியில் பூந்து அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக. அது மாதிரி தாங்க இந்த சாணப்பாசிங்கிறத குறுக்கு வழியில் உள்ளே பூந்து அவங்க வந்து மார்க்கெட்டிங் ஏதோ ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து யாராவது ஒருத்தர் கண்டுபிடிச்ச பிடிஎஃப் ஃபைல் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு இது மாதிரி இதுதான் சாணப்பாசி அப்படின்லாம் சொல்லி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு விவசாயிகள் வந்து ஏமாறாதீங்க, ஏமாந்து நட்டப்பட்டுறாதீங்க. அதனால வந்து இயற்கை விவசாயம் நன்மைக்காக மட்டுமே, நம்ம வியாபார நோக்கத்துக்காக இயற்கை விவசாயம் கிடையாதுங்க. அதனால 4 பேர்த்துக்கு நல்லது செய்கிறது தான் இயற்கை உணவு கொடுக்கறது தான் 4 பேர்த்துக்கு நல்லதுங்க. அதில் வந்து மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு பலாயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறது, 1 லிட்டர் தண்ணியை மோந்து அதுலேயே தயாரித்ததை 1 லிட்டரில் 200 லிட்டராக மாற்றினதை எடுத்து அதை வந்து 500 ரூபாயின்னு மார்க்கெட்டிங் பண்ணுறது புத்திசாலித்தனம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க தவறுங்க. அதை 10 ரூபாய்க்கு கொடுத்துட்டு போகலாம், அதுக்கே நம்ம காசு வாங்காட்டி அது வந்து சிவன் சொத்துங்கிறாங்க. குருநாதர் சொன்னார் அது சிவன் சொத்துங்கிறாங்க. அப்போ சிவன் சொத்துனா அது வந்து ஃப்ரீயாக 10 ரூபாய்க்கு அந்த பாட்டிலுக்கு மட்டும் 10 ரூபாய்க்கு காசு வாங்கிட்டு போகலாமில்லங்க, எதுக்கு 500 ரூபாய்ன்னு விற்கணும்? அதனால இது உண்மைத்தன்மை தெரிஞ்சு ஒவ்வொரு விவசாயியும் பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க. என்னோட கண்டுபிடிப்பான இந்த சைனோ ஈஸி அப்படிங்கிற சைனோ பாக்டீரியா ஈஸியானதுங்க, நல்ல விளைச்சல் கொடுக்குதுங்க. அதனால எல்லா விவசாயிகளும் பயன்படுத்திக்கிங்க, பயனடைங்க. சந்தேகம் இருந்தாலும் எனக்கு கூப்பிடுங்க, என்னோட தொடர்பு எண் நம்ம வீடியோவில் போட்டுருவோங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கேட்டு எப்போ வேணாலும் கூப்பிடலாம். நம்ம உங்களுக்கு வந்து தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். பயன்படுத்திக்கிங்க. நன்றிங்க.